சிறுமைப்பட்டவன்னா அதாவது ரொம்ப கஷ்டப்படுறவங்க, இல்லாதவங்க மேல யாரு பாக்கியவானா, அவங்க மேல சிந்தையா அவங்களுக்கு நம்ம என்ன செய்தா அந்த கஷ்டம் நீங்கன்னு நினைக்கிறவன் மேல அவங்க பாக்கியவான். எத்தனை ஏழை எளிய மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, நம்ம யாருக்கும் தெரியாது. ஆனா அவங்க தேடி போய் அவங்களுக்கு உதவி செய்கிற மேல கர்த்தர் பிரியமா இருப்பார். ஏன்னா அவனோட மனசு ஃபுல்லா உதவி செய்தல இருக்கு. தங்கிட்ட இருக்குதோ இல்லையோ, ஆனா மத்தவங்களுக்கு உதவி செய்கிற மனசுடையவனை அவங்க பாக்கியவானா இருப்பாங்க. நம்ம எத்தனை பேருக்கு இந்த மனசு வரும்? நம்ம கிட்ட இருக்க 10 ரூபாய் இருந்தா கூட அந்த 1 ரூபாய் மத்தவங்களுக்கு செலவு செய்தா கர்த்தர் தருவார் என்ற எண்ணம் இருந்தா நிச்சயமா தேவன் நமக்கு ஆசீர்வதிப்பார். நம்மள அந்த தீங்கு நாள் வரும்போது கர்த்தர் நம்மளை பாதுகாப்பார். ஏன்னா நம்ம எத்தனை பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கோம். அந்த உதவி ஒரு நாள் ஒருபோதும் வீண் போகாது. கர்த்தர் நம்ம எந்த ஒரு தீங்கும் அணுகாதபடி நம்மளை முழுமையா பாதுகாப்பார். அடுத்த வசனம், கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடு வைப்பார். பூமியில் அவன் பாக்கியவானாயிருப்பான். அவன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு நீர் அவனை ஒப்புக்கொடீர். தேவன் அவங்கள பாதுகாக்கிற, ஏன்னா அவன் எத்தனை மக்களுக்கு உதவி செய்யறாங்க, ஏழை எளிய மக்கள் திக்கற்றவர்களா உதவி செய்கிற அவனை தேவன் முழுமையா பாதுகாத்து அவனை உயிரோடு வைப்பார். ஏன் உயிரோடு வைப்பார்னா, அவன் இன்னும் அதிகமா அவங்களுக்கு உதவி செய்வான். அவனோட ஆயுசு நாட்களை அவன் பெருக செய்வாங்க தேவன். அவன் ஆயுசு நாட்கள் அதிகமா இருக்கும்போது இன்னும் நிறைய மக்களுக்கு அவனால முடிந்த உதவிகளை அவங்க செய்வாங்க. பூமியில அவன் பாக்கியவனா இருப்பான், அவன் ஆசீர்வாதமா இருப்பான். நம்ம கூட வேதாங்கத்துல ஐஸ்வர்யவானும் லாசரை பார்த்திருப்போம். ஐஸ்வர்யம் எவ்வளவோ பணம் இருந்தா கூட மத்தவங்களுக்கு உதவி செய்யல, அவன் இறந்தா நரகத்துக்கு போனான். ஆனா லாசர் இறந்தவுடன் என்ன பண்ணாங்க? ஆபிரகாம் மடியில இருந்தாங்க. ஏன்னா அந்த இருதயத்தை தேவன் அறிவார். நம்ம கூட ஒவ்வொரு நாளும் கூட மற்றவர்களுக்கு உதவி செய்கிற இருதயத்தை வளர்த்துக்கணும். எப்பவுமே நம்ம தேவன் நம்மளை முழுமையா பாதுகாப்பாரு. இவ்வளவுதாங்க என்கிட்ட பணம் இருக்கு, இல்ல இருக்கிற பணத்தை கொண்டு நம்ம நிறைய பேருக்கு உதவி செய்தா நிச்சயமா நம்மளே நம்ம குடும்பத்தார தேவன் பாதுகாப்பார். நம்ம ஆயுசு நாட்களையும் தேவன் அதிகரிப்பாரு. நம்மளை சத்துரு நம்மளை அவமானப்படுத்தணும், இவங்களை எந்த செயல் செய்தா இவங்க கூனி குறுகி நிப்பான்னு தெரியல, அந்த இடத்துக்கு தேவன் நம்மள ஒரு நாளும் ஒருபோதும் ஒப்பு கொடுக்க மாட்டார். கர்த்தர் நம்மளை ஒரு நாள் நம்மளை எப்போதும் அவர் பாதுகாத்துட்டு அவருடைய கரம் நம்ம மேல இருக்கும்போது எந்த மனுஷனும் நமக்கு முன்பாக நிக்க மாட்டான். தேவன் இந்த சங்கீதத்தை கூட ஆசீர்வதிப்பாராக.